அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
ஒரு குருவை பின்பற்றுபவர்கள் இரண்டு விதமாக இருப்பார்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ். அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வருவாங்க, இதெல்லாம் கேட்கலாம், அவங்க பாட்டுக்கு போயிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க மாணவர்கள் தானே, அதை பின்பற்றணும்னு எந்த அவசியம் இல்லை. அதை வந்து செக் பண்ணி பார்க்கணும், அதை புரிஞ்சுக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிறாரு, மாணவன் அதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா படுத்து தூங்குறதுனா தூங்கலாம், விளையாடுறதுனா விளையாடலாம். அது ஆசிரியருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் உண்மையிலேயே ஒரு சீடராக நீங்கள் இப்போ அம்மா சொன்ன மாதிரி நாங்கள் போய் குருவை தேட முடியல, குரு தானே எங்களை தேடி வரணும், எங்களை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் சீடருக்குன்னு சில தகுதிகள் இருக்கும். என்ன அப்படின்னா, மாணவர்கள் எதையும் பின்பற்ற வேண்டியதில்லை, ஆனால் சீடர்கள் கட்டாயம் பின்பற்றணும். குரு சொல்கிறத கட்டாயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணதை மட்டும்தான் குரு பொறுப்பெடுத்துக்குவார். இப்போ ஒரு வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்துகிறாரு, ஒரு சில மாணவர்கள் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த விளையாடுற மாணவருக்கு ஆசிரியர் பொறுப்பெடுத்துக்க மாட்டார், அது அவன் பிரச்சனைன்னு விட்டுருவார், எக்ஸாமில் பார்த்துக்கலான்னு சொல்லிடுவார். ஆனால் யாராவது அதை கவனிக்கிறாங்க, இன்னும் வந்து அதை ஆர்வமாக கவனிக்கிறாங்க, சில கேள்விகள் கேட்குறா அப்படின்னா அவங்க மேலே கேர் பண்ணுவாங்க. எதற்காக அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும், இவன் பாஸ் ஆகிடுவான், இவனுக்காக நம்முடைய நேரத்தையும் சக்தியும் செலவழிக்கலாம். அப்போது இங்கே இத்தனை பேர் வந்தாலும் நிறைய பேர் கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க, அவங்களுக்காக எந்த குருவும் சக்தியை செலவழிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சிலர் அந்த அவர்கள் சொன்ன விஷயத்தை தங்களுடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ண பார்ப்பாங்க. அவர்களுக்காக குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னுடைய நேரத்தையும் சக்தியும் செலவழிப்பார், அவர்களுக்காக செய்வார். நல்லா புரிஞ்சுக்குங்க, குரு தேடி வருவார் அப்படின்னா எல்லாரையும் அல்ல, அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. நான் வீட்டில் நல்லா தூங்கிட்டு இருந்தேன், வந்து தட்டு தட்டுன்னு தட்டினாரு, நான் எந்திரிக்கல, நான் மெதுவாக தான் எந்திரிச்சு போனேன், குரு வெளியே நின்றுட்டு இருந்த வெயிட் பண்ணிட்டு இருந்தாரும்பாங்க. அந்த ரேஞ்சுக்கு வச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் எந்த குருவும் வரமாட்டார். உங்க வீட்டு வாசல் எல்லாம் நின்னு ஐயா வந்து சீடரா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்கன்னு சொல்ல மாட்டாரு. யாரை தேடி வருவாருன்னா, யார் ஒரு சீடனுக்குரிய கடமைகளை நிறைவேற்றி விட்டு காத்திருக்கிறானோ அவரைத்தான் தேடி வருவார். எல்லாரையும் தேடி வரமாட்டாரு. நீங்க அப்படி புரிஞ்சுக்காதீங்க. ஏங்க எல்லாரையும் குரு தேடி வரணும்ல, வரமாட்டாரு, நீங்க தான் தேடி போகணும். அப்ப யார் தேடி வருவார் அப்படின்னா, யார் குருவுக்குரிய லட்சணங்களோடு இருக்கிறானோ. இன்னும் சொல்ல போனா, நீங்க எல்லாம் குருவை தேடுறீங்க இல்லையா, உங்களை விட அதிகமா நான் சீடர்களை தேடிட்டு இருக்கேன்.
இப்போ சென்னைக்கு நான் எதுக்கு வர்றேன்? நீங்களாம் என்னை தேடி வரட்டும்னா, ஏன்னா எனக்கு தெரியும் இந்த வாரம் வந்துட்டு நீங்கள் அடுத்த வாரம் வரமாட்டீங்க. நிறைய பேர் அப்படிதான் இங்கே இந்த வாரம் வந்துட்டு அடுத்த வாரம் வராமல் போனவங்க தான் அதிகம். எனக்கு தெரியும் அவங்க வரமாட்டாங்க. ஆனால் நான் அவங்களுக்காக வரல, நான் சில பேரை தேடுறேன். சீடர்களுக்குரிய லட்சணங்கள் அப்படின்னு சாஸ்திரங்கள் சில சொல்லுது. அந்த லட்சணங்கள் உள்ள சீடர்கள் யாராவது இந்த கூட்டத்தில் இருக்காங்களா, அவங்கள தேடி தான் நான் வந்திருக்கேன். அப்படின்னா அவங்க லட்சணம் என்ன? முமுஷு அப்படின்னு சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்ல. அந்த சீடருக்கான லட்சணம் என்ன அப்படின்னா நேர்மையோடு இருப்பது. நேர்மையோடு இருப்பதுன்னா போய் நான் வந்து லஞ்சம் கொடுக்க மாட்டேன், நான் வந்து அநியாயத்தை கண்டு பொங்குவேன், அந்த நேர்மை அல்ல. உண்மையிலேயே கடவுளை தேடுவது, மற்றவங்களுக்காக இல்லை, அவனுக்காக தேடுவது, அவனுடைய மனதில் இருக்கக்கூடிய துயரங்களையும் துன்பங்களையும் போக்குவதற்காக தேடுவது, உலகத்துக்காக தேடுறதில்லை. நான் ஆன்மீகத்தில் பெரிய ஆளாக வரப்போறேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக தேடுறதில்லை. உண்மையிலேயே தனக்கு தெரிய வேண்டும், தனக்கு கடவுள் என்றால் யார் என்பது புரிய வேண்டும் என்ற தேடலில் இருப்பது. இதை தான் முதல்ல நம்ம நேர்மைன்னு சொல்றோம், நேர்மையாக இருப்பது. அடுத்ததாக மற்றவர்கள் வளர்ச்சியில் பொறாமை கொள்ளாமல் இருப்பது சீடனுக்கான லட்சணம். மற்றவர்கள் வளர்ச்சின்னா ஒரு சீடர் அப்படிங்கிற ஒரு கூட்டமாக தான் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன் கூட யாராவது வளர்ந்துட்டாங்கன்னு தெரிஞ்சா அவனை கெடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வான். அவன் ஏதாவது குருவுக்கு மனம் கவர்ற மாதிரி, குரு திருப்தி அடைகிற மாதிரி ஏதாவது செஞ்சுட்டான்னு வைங்களேன், சும்மா அதெல்லாம் போய் பண்ணிக்கிட்டு அவரை தொந்தரவு பண்ணாது அப்படின்னு இவனுக்கு நல்லது சொல்றது மாதிரி இவனை கெடுத்து விட்டுருவான். மற்றவர்கள் மீது பொறாமை, துவேஷம் கொள்ளாமல் இருப்பது ரெண்டு. மூன்றாவது நன்றியோடு இருப்பது. நன்றி இல்லாமல் நீங்கள் இந்த உலகத்தில் எதையுமே அடைய முடியாது. நன்றி இல்லாமல் இந்த உலகத்தில் நீங்கள் எதையுமே, ஒரு பொருளையே அடைய முடியாது என்ற போது, ஒரு நட்பையே நீங்கள் அடைய முடியாது என்ற போது, கடவுளை எப்படி அடைவது? முதல். எனவே மூன்று விஷயங்கள் இங்கே தேவைப்படுகின்றன. நேர்மையாக இருப்பது, மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளாமல் இருப்பது, நன்றியோடு இருப்பது. இந்த ரெண்டையும் கூட தாண்டிடுவாங்க. இந்த மூன்றாவது விஷயத்தில் நிறைய பேர் தோத்துடுவாங்க, நன்றியோடு இருப்பது அப்படிங்கிறது. இப்போ நன்றியோடு இருப்பது அப்படிங்கிறது குருவிடம் நாம் நெருங்குவதற்கான, இணைவதற்கான சுலபமான வழி என்னன்னா நன்றி தான். நீங்க குருகிட்ட வந்து உங்களுடைய பெருமையை சொல்றதுனாலயோ, நான் பெரிய ஆளு எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றதுனாலயோ, அல்லது நான் வந்து பெரிய விஷயத்தை தேடி வந்திருக்கேன் உங்களை குருவா ஏற்றுக்கிட்டேன். அதாவது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்டயே சொல்லுவாங்க, ஐயா நான் எவ்வளவோ பேர்கிட்ட போனேன் வந்தேன், யாரையுமே குருவை ஏற்றுக்கல. சரிங்க ஐயா, உங்களை குருவா ஏற்றுக்கிட்டேன் போங்க அப்படிமா. என்னது என்னமோ அவன் ஏதோ எனக்கு ஏதோ ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு ஏதோ ஒரு போஸ்டிங் போட்டு விட்ட மாதிரி உங்களை குருவை ஏற்றுக்கிட்டு போங்க அப்படிமா. நான் எப்படா உங்ககிட்ட வந்து குருவா ஏற்றுக்கன்னு சொன்னேன்? அவனா வந்து சொல்றது. இதெல்லாம் அலட்சியம். இதெல்லாம் நிறைய பேர் அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஐயா வந்து நிறைய இடத்துக்கு போயிருக்காரு, அவர் கேள்வி கேட்குற விதம் பார்த்தீங்களா, கவனிச்சிங்களா? அது வந்து அந்த கேள்வியை நம்ம முன்னால் இருக்கிறவிடம் எந்த முறையில் கேட்கணும், அது வந்து ஒரு விதமான நாகரிகம் அது. ஆனால் நிறைய பேர் என்ன அப்படிமா என்னம்மானா, இந்த கீழே கமெண்ட்ஸில் யூடியூப்ல எல்லாம் வந்து கமெண்ட்ஸ்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருப்பான். அப்படியெல்லாம் அவனுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற எந்த விஷயம் எந்த குருவுக்கும் இல்லை. ஒருவேளை காசு வாங்குற குருமார்களுக்கு வேணா இருக்கலாம், வியாபாரம் செய்கிற குருமார்களுக்கு வேணா இருக்கலாம். உண்மையாகவே சத்தியத்தை போதிக்கிற குருமார்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னும் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, எல்லா குருமாரும் நீங்கள் கேட்டால் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது ஒரு இடைஞ்சல் அது. அப்போ எப்போ பதில் சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவருக்கு மட்டும்தான் உண்மையான பதில் சொல்லுவார். மற்றவங்களுக்கெல்லாம் பொய் பொய்யா சொல்லிட்டு இருப்பாரு. நீங்க நல்லா புரிஞ்சுங்க. சும்மா இப்போ இங்கே வந்திருக்கீங்களா, என்கிட்ட வந்து ஏதாவது கேட்டிங்கன்னா நான் உண்மை சொல்ல மாட்டேன், பொய் தான் சொல்லுவேன். ஏன்? ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லை. நான் உண்மை சொன்னாலும் பொய் சொன்னாலும் நீங்கள் அதை மதிக்க போகிறது இல்லை. நீங்கள் கேட்டு உங்கள் வேலையை பார்க்க போயிடுவீங்க, அவ்வளோதானே. எனவே நான் எல்லா நேரங்களும் உங்களை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உண்மையிலேயே என் மீது நீங்கள் நேர்மையாக இருந்து, மற்ற மீது பொறாமை கொள்ளாமல் இருந்து, நன்றி உணர்வோடு இருந்தால் நான் உண்மையை தவிர வேறு எதுவுமே சொல்ல முடியாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா என்னை நெருக்குறீங்க. கழுத்துல கத்தி வைக்கிற மாதிரி நீங்க நன்றியை வைக்கிறீங்க, நம்பிக்கையை வைக்கிறீங்க, உங்களுடைய நேர்மையை வைக்கிறீங்க. நான் பொய் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் என்னை மிரட்டினாலோ அல்லது நீங்க வேற ஏதாவது உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தினாலோ நான் பொய் சொல்லிடலாம். எனவே அடிப்படையா புரிஞ்சுக்கணும், ஒரு குரு கிட்ட போய் நீங்கள் கேள்வி கேட்கும் விதம்ங்கிற குரு ரெண்டு நிலையில பதில் சொல்லுவார்.
ஒன்று பொதுவான நிலை. இப்போ என்னோடய வீடியோஸ் எல்லாம் இருக்குது. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அது ஒரு கூட்டத்துக்கானது. அந்த கூட்டத்தில் நன்றி உள்ளவன் இருப்பான், நேர்மை இல்லாதவன் இருப்பான், திருடன் இருப்பான், அடுத்தவனை ஏமாத்துறவன் இருப்பான், எல்லாரும் இருப்பான். இப்போ அவன்கிட்ட நான் ராவாக உண்மைகளை சொல்ல முடியாது. இப்போ நான் என்ன பண்ணி வச்சுருப்பேன், பொதுவாக ஒரு கருத்து, அவ்வளோதான். இது யார் கேட்டாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் இன்னும் டீட்டெயில் ஆழமாக நான் யார்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னா, யார் என்னிடம் நெருங்கி வருகிறார்களோ அவர்களிடம். இப்போது யூடியூப்பை பார்க்குற எல்லாரும் என்னுடைய சீடர்கள் கிடையாது. சும்மா கேஷுவலாக கிராஸ் பண்ணி போகிறவங்க கூட பார்த்துட்டு போகலாம். எனவே அவனிடம் நான் ரொம்ப டீப்பாக பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இங்கே வந்திருப்பவர்கள் என்னை தேடி வந்திருப்பவர்கள். இப்போ இவங்க கிட்ட நான் உண்மைதான் பேசியாகும். எனவே ஒரு குரு எல்லா நேரத்திலையும் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாருன்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிற விஷயம் தெரிஞ்ச குரு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க மாட்டார். அவருக்கு தெரியும் எங்கே எப்போ எதை சொல்லணும் அப்படின்னு, அங்கே அதை வெளிப்படுத்துவார். எனவே இந்த மூன்று விஷயம் தேவைப்படுகிறது. முதலில் நீங்கள் நேர்மையானவராக இருக்க வேண்டும், மற்றவர் வளர்ச்சியில் பொறாமை கொள்ளாதவராக இருக்க வேண்டும். அடுத்ததாக குருவினிடம் நீங்கள் நன்றி உடையவராக இருக்க வேண்டும். இந்த மூன்றும் உடையவங்களை தான் நாம் என்ன சொல்றோம், சீடர்களுக்கான லட்சணம்னு சொல்றோம். அப்ப நான்காவதாக இன்னொரு விஷயம் சொல்றாங்க, விடாமுயற்சி, வைராக்கியம். அது கடைசியா வரும். ஏன்னா இந்த மூணும் உங்க குருவிடம் கொண்டு போய் சேர்க்கும். குருவிடம் கொண்டு போய் சேர்த்தா போதுமா? நீங்க குருகிட்ட இருக்கணும்ல. இப்போ பாருங்க, நிறைய பேர் நம்ம நிறைய குருகிட்ட போறோம். அந்த குருகிட்டே இருக்கமா? இல்லையே. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மனம் என்ன பண்ணுன்னா உங்களுடைய வைராக்கியத்தை கெடுத்துடும், உங்க முயற்சியை கெடுத்துடும். நீங்க எவ்வளவு நாள் உழைச்சு அதை கொண்டு வந்தாலும் ஒரு வினாடியில் அதை ஸ்பாயில் பண்ணும். அப்ப என்ன பண்ணுன்னா, அந்த மனம் ஒவ்வொரு முறையும் அதை தகர்க்கும். நீங்க ஒரு முறை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாளிகை ஒரு கோட்டையை கட்டுவீங்க, மனம் அது ஒரே நாளில் தரமட்டமாகிடும். இப்போ நீங்க வந்து என்னன்னா சலிச்சு போய் இது எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நடக்க மாட்டேங்குதுன்னு நீங்க சலிச்சு போய் விட்டுடக்கூடாது. திரும்ப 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 கட்டணும். தேனி பார்த்துருக்கீங்களா? தேனி கூடு கட்டி தேனெல்லாம் நிரப்பும். என்ன பண்ணும் அப்படின்னா, மனிதர்கள் போய் டக்குன்னு அந்த கூட்டை கலைச்சி தேனெல்லாம் எடுத்துட்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த எல்லா தேனீக்களும் போய் ஆளுக்கு கொஞ்சம் பூச்சி மருந்தை குடிச்சு செத்துருமா? வாங்கடா போலாம், எவன் வந்தாலும் கூட்டை கலைக்கிறானே, வாங்கடா நம்ம இந்த உலகத்தில் இருக்க வேண்டாம் வாங்கடா அப்படின்னு போயிடுமா? என்ன பண்ணும்? அப்படி வேற ஒரு பக்கம் போய், அப்போ ஒரு தடவை அந்த தேனீக்களை பார்த்து ஒருத்தன் கேட்டான், ஏன் தேனி நீ தான் இப்படி கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன டிராப்பா கொண்டு வந்து தேன் கூட்டை கட்டுற, இந்த மனுஷன் பொசுக்குன்னு பிடுங்கிட்டு போயிடுறான், உனக்கு கஷ்டமா இல்லையா, நீ இதெல்லாம் நிறுத்திடலாம்ல. அப்போ அந்த தேனி சொல்லிச்சான், மனுஷன் எங்கிட்ட இருந்து தேனை திருடலாம், ஆனா தேனை எப்படி கொண்டு வந்து சேர்க்கறதுங்கிற டெக்னிக் எங்கிட்ட இருந்து திருட முடியாது அப்படின்னு சொன்னான். அப்போ ஒரு சீடனுடைய நம்பிக்கை என்னன்னா தேனி மாதிரி தான். மனம் அவனுடைய முயற்சியை கெடுத்துடலாம். அவன் கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சு கொண்டு வந்த அந்த தேன் கூட்டம் மனம் ஒரு செகண்ட்ல கலைச்சிடலாம். ஆனால் திரும்ப திரும்ப அந்த நல்ல விஷயங்களை சேர்க்கக்கூடிய அந்த தன்மையை சீடன் இழந்துடக்கூடாது. அவன் இழந்துட்டான்னா உடனடியாக ஆன்மீகத்திலிருந்து வெளியே போயிடுவான். எனவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒவ்வொரு முறை வளர்ந்து ஒரு உயர்ந்த இடத்தை அடையும் போதும் அங்கே சில கற்கள் காத்திருக்கும். அந்த கூட்டை கலைக்கிறதுக்காக அந்த கல் வந்து விழும், அந்த கூடு கலைஞ்சு போயிடும். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா மனசை விட்டுட்டு போயிடுவீங்க. அப்படி போகக்கூடாது. அதைத்தான் வைராக்கியம்னு சொல்றாங்க. அந்த வைராக்கியம் இல்லாதவன் இறுதி நிலையை அடைய முடியாது. ஏன்னா நீங்க முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி ஒரு அனுபவத்தை எடுத்து இந்த உயர்ந்த இடத்துக்கு போகும்போது மனம் வந்து டக்குன்னு அதெல்லாம் ஸ்பாயில் பண்ணும். உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க, விரக்தி அடைஞ்சு இனிமேல் ஆன்மீகம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் எதையுமே செய்ய போறதில்லை அப்படின்னு. அர்ஜுன் அப்படித்தானே போர்க்களத்தில் ஆனான். என்ன ஆகுறான் பார்க்குறான், முன்னாடி நின்று பார்க்குறான், பூரா அவங்க சொந்தக்காரங்க, ஆசிரியர்கள், நண்பர்கள், இவங்களை போய் கொல்றதா? அப்படியே சோர்வாகி உட்காந்துடுறான். மனம் அவனுக்கு அந்த சோர்வை கொடுக்குது. ஏன்னா மனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இவர்கள் எல்லாம் உன்னுடைய உறவுகள், உனக்கு சொந்தமானவர்கள், இவர்களை நீ அழிக்கிறாய் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. என்ன சொல்லுது மனம்னா, இவங்களையெல்லாம் நீ கொல்ல போற, தப்பா சொல்லி கொடுக்குது. அப்பதான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனா உன் மனம் சொல்லுது, உன்னுடைய அகங்காரம் சொல்லுது, இதையெல்லாம் நீ செய்யறேன்னு. ஆனால் உண்மையில் இதையெல்லாம் நான் செய்கிறேன். நான் செய்த ஒன்றிற்கு நீ ஏன் குற்ற உணர்வு கொள்கிறாய்? நான் தானே அவங்களை கொல்ல போறேன், நீ கருவிதானே. ஆனா பாருங்க, இவனே எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு இவன் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பானவன் மாதிரி அப்படியே சாஞ்சு உட்கார்றான். இப்படித்தான் இந்த மனம் உங்களை கீழே தள்ளும். அப்படி ஒவ்வொரு முறை நீங்கள் தள்ளும் போதும் மறுபடியும் வீறு கொண்டு எழ வேண்டும், திரும்ப அந்த நிலையை நோக்கி உயர வேண்டும். பீனிக்ஸ் பறவைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நெருப்பில் விழுந்து சாம்பலானாலும் மீண்டும் அந்த நெருப்பிலிருந்து உயிர் தெழுந்து பறக்கும். அது ஒரு கற்பனை தான், இருந்தாலும் விடாமுயற்சிக்கும் வைராக்கியத்திற்கும் அது ஒரு உதாரணமாக சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு முறை நீங்கள் ஆன்மீக சாதனை செய்து ஒரு உயர்ந்த இடத்தை அடையும் போது, இப்போ நீங்க இந்த பழைய புராண கதைகள் எல்லாம் கேட்டிருப்பீங்க, முனிவர்கள் எல்லாம் தவம் பண்ணும்போது முன்னால வந்து மோகினிகள்லாம் ஆடினாங்க அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ அவங்க ஏதாவது ராஜா முன்னால போய் ஆட வேண்டியது தானே, ஏன் இங்க காட்டில் இருக்கிற இந்த முனிவன் முன்னால் வந்து ஆடிட்டு இருக்காங்க? எதுக்காக?
ஏன் வந்து ஆடுறாங்க? புரியுதுங்களா? இப்போ உண்மையிலேயே அங்கே முன்னால ரம்பா மோகனா ஊர்வசியெல்லாம் வந்து ஆடுறது இல்லை. என்ன ஆடுதுன்னா அவங்க மனம்தான் அப்படி வடிவெடுத்து ஆடுது. மனம் ஒரு மோகினி மாதிரி வடிவெடுக்கும், சில நேரம் பேய் மாதிரி வடிவெடுக்கும். உங்களை பயமுறுத்துறதுன்னா பேயா வடிவெடுக்கும், உங்களை ஆசை காட்டுறதுன்னா மோகினியா வடிவெடுக்கும். இப்போ இந்த மனம் என்ன பண்ணுதுன்னா ஒரு மோகினியா வடிவெடுத்து கவர்ச்சியா உங்க முன்னால நிற்கும். நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, உங்க முன்னால் இருப்பது ஏதோ ஒரு உருவம், ஏதோ ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி தவத்தை கலைச்சிருவீங்க. கண்ணை திறந்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. எவ்வளோ ஒரு டெக்னிக் பாருங்க. அது ஒன்றும் பண்ணாது உங்களை, அது உங்களை ஒன்றும் பண்ணாது. உங்களை என்ன பண்ணணும்? தவத்தை கலைக்கணும். தவத்தை கலைக்கிறதுனா என்ன? கண்ணை திறக்கணும். கண்ணை திறக்க என்ன பண்ணணும்? முன்னால் ஏதோ இருக்கிற மாதிரி காட்டணும், அவ்வளோதானே. முன்னால் ரம்பா இருக்கிற மாதிரி காட்டும். நீங்கள் திறந்து பார்ப்பீங்க, முன்னால் ரம்பா இருக்காது, ஏதாவது மரம் தான் நிற்கும். உங்கள் தவம் கலைந்து விடும். அவ்வளவு ஆண்டுகளாக நீங்கள் செய்த முயற்சி ஒரே வினாடியில் போயிடும். இது நான்காவது நிலை. நேர்மை, பொறாமை கொள்ளாது, நன்றி உணர்வு கொள்வது. நான்காவதாக வைராக்கியம். ஐந்தாவதாக இவையெல்லாம் அடைந்த பிறகு எல்லாவற்றையும் குருவுக்கு காணிக்கை செய்வது ஐந்தாவது நிலை. அதனாலதான் இந்த விரலை யாரோ ஒருத்தர் காணிக்கை கேட்டாங்க, ஞாபகம் இருக்கா? புராண கதையில் வருமே. யாரு? ஏன் இந்த விரலை கேட்டாங்க? ஏன்னா இதுதான் ஐந்தாவது, இந்த ஐந்தாவது நிலை. எனவேதான் அந்த ஐந்தாவது நிலையை வரமாக கேட்கிறார் துரோணர். அப்போ இந்த நான்கு நிலையை கடந்தாலும் ஐந்தாவதாக என்ன பண்ணுவார்னா, அந்த ஞான நிலையை நீங்கள் பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்க முடிவு பண்ண முடியாது, குரு தான் முடிவு பண்ணுவார். நீங்கள் கற்றுக்கொண்ட இந்த விஷயத்தை உலகத்திற்கு வழங்கலாமா வேண்டாமா என்று யார் உத்தரவு கொடுப்பார்? சில நேரங்களில் குரு என்ன சொல்வார்னா, இப்போது நீ செய்யாதேன்னு சொல்லிடுவார். ஏன்னா அவருக்கு இன்னும் மிச்சம் அந்த கர்வம் இருக்கலாம், அகங்காரம் இருக்கலாம். அதன் மூலமா போய் அவன் அந்த விஷயத்தை சொல்லி மற்றவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தலாம். எனவே என்ன சொல்லுவாருன்னா, கொஞ்ச காலம் பொறு அப்படின்னு சொல்லுவார். ஒரு சில பேர் அதை பொறுக்காம போய் செஞ்சு எதாவது பண்ணி மாட்டிக்குவாங்க. அப்போ முதல் நிலை நேர்மையாக இருப்பது, இரண்டாவது பொறாமை கொள்ளாமல் இருப்பது, மூன்றாவது நன்றியோடு இருப்பது, நான்காவது வைராக்கியம் கொள்வது, ஐந்தாவது எல்லாவற்றையும் குருவிடம் ஒப்படைப்பது. அது வரைக்கும் நீங்க சம்பாரிச்ச எல்லாரையும் குரு கிட்ட கொடுத்துடுறது, அவர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பதை எடுத்து செல். எனவே இதுதான் ஒரு சீடனுக்குரிய அடையாளம். அந்த அடையாளத்தை தேடி நான் வந்தேன். இன்னும் இருக்கிற மாதிரி தெரியல, இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும். ஏன்னா நாம் எல்லாரும் கடவுளை தேடுறோம் இல்லையா? நம்ம எல்லாருமே கடவுளை தேடுறோம். எல்லாராலையும் பார்க்க முடியுதா? ஏன்னா கடவுளை தேடுற யாரும் கடவுளை பார்க்கவே முடியாது. அப்போ யார் பார்க்கலாம் அப்படின்னா, கடவுள் யாரை தேடுறாரோ அவர் பார்க்கலாம். கடவுள் ஒரு சிலரை தேடிட்டு இருப்பார். நாம கடவுளை தேடுறோமா? அதே மாதிரி அவரும் தேடிக்கிட்டு இருப்பார். நீங்க எதுக்கு கடவுளை தேடுறீங்க? அவர் மட்டும் கிடைச்சாருன்னா பெரிய லிஸ்ட் வச்சிருக்கோம்ல, டப்புன்னு எடுத்து நீட்டிடுவோம், இதெல்லாம் ஃபில்லப் பண்ணி விடுங்க அப்படின்னு. அதுக்காகவே அவர் வர்றதில்லை. பார்த்து அவர் அங்க பார்த்தாலே இவன் லிஸ்ட் இப்படி உருவிடுவான் டக்குன்னு. அவர் அப்படி பார்த்துட்டு அந்த சந்தர்ப்பத்தை அப்படி போயிடுவார். அவர் யாரை தேடுறாரு அப்படின்னா, யாருக்கிட்ட அந்த லிஸ்ட் இல்லையோ அவர் வந்து என்ன கேட்க வர்றாருன்னா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன்னை பார்க்கலாம்னு வந்தேன் அப்படிங்கிறக்குள்ளே உருவிடுவான். அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் ஐயா, முதல்ல இதை ஃபுல்லப் பண்ணி விடுங்க, இவ்வளவு கோரிக்கை இருக்கு, இவ்வளவு பிரச்சனை எனக்கு இருக்கு, இதை தீர்த்து விடுங்க. ஆனா அவர் வந்து என்னன்னா, எப்படி இருக்கப்பா அப்படின்னு கேட்க வந்துடுவார, நம்ம விரட்டி விட்டுறோம். இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, யாரை தேடுறாருன்னா, எப்படி இருக்க நலம் விசாரிக்க அவன் முதல்ல வர்றாரு. நலம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தானே மற்ற விஷயங்களை நம்ம பேசணும். நம்ம யாரும் அவர் நலம் விசாரிக்க விடுறது இல்லையே, அதனால ஓடிடுறாரு அவர். இப்போ அவர் யாரை தேடுறாரு அப்படின்னா, நலம் விசாரிப்பவரை தேடுகிறார். அதாவது நாம் அவரை கேட்கணும், அவர் நம்மளை கேட்கிறாரு, நம்மளும் திருப்பி கேட்கணும்ல, எப்படி கடவுளே இருக்கீங்க, இந்த பக்தர்கள்லாம் உங்களை பாடாப்படுத்துறாங்களே, உங்க உடம்புக்கு எதுவும் நல்லா இருக்குதா, விடிய விடிய டியூட்டி பார்க்குறீங்க, அது மார்கழி மாசம்லாம் உங்களை தூங்கவே விட மாட்டேங்கிறாங்க, எப்படி இருக்கு, ஜலதோஷம் எதுவும் இருக்கா, நம்ம கேட்கணுமா வேண்டாமா? கேட்கணும்ல. இப்போ நமக்கு ஒரு நன்மை செய்கிறவர், நம்ம கேட்கணுமா வேண்டாமா? என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா? கடவுளை நாம் எப்படி பார்க்குறோம்னு பாருங்க. ஏடிஎம் மிஷின் மாதிரி தானே பார்க்குறோம். அது ரிப்பேராக இருந்தால் என்ன, எதாக இருந்தா போட்டால் பணம் வரணும், அவ்வளோதானே. நமக்கு கடவுள், நம்ம பொறுத்த வரைக்கும் கடவுளுங்கிற வியூ அப்படி தானே. ஒரு ஏடிஎம் மிஷினை தாண்டி வேறு எதுவும் நமக்கு இல்லை. ஆனால் கடவுள் என்பவர் அப்படி அல்ல. நாம் வந்து அவர் வந்து நாம், அதாவது அவருடைய பிள்ளை நாம. அவர் என்ன பண்றாருன்னா, பிள்ளையை நலம் விசாரிக்கிறதுக்காக வர்றாரு. அவரிடம் போய் மறுபடியும் நாம் வந்து இந்த பட்டியலை நீட்டுறதுங்கிறது அவ்வளவு சரியானது இல்லை. எனவே கடவுள் யாரெல்லாம் இந்த லிஸ்ட் வச்சிருக்காங்களோ அவங்க பக்கத்துலேயே வரமாட்டார். நீங்க கடைசி வரைக்கும் தேட வேண்டியதுதான். யாருக்கிட்ட இந்த லிஸ்ட் இல்லையோ அவர்கிட்ட உடனே வந்துடுவார், அடிக்கடி வருவார். இதுதான் அதனுடைய ரகசியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.